3 டிக். ஆறாம் பாவகாதிபதியாக அவர் லக்னாதிபதியாக வரும்போது லக்னத்தில் சுக்கிரன் இருப்பது ஒரு 3 டிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் வேணா வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கு வேணா 2.5 டிக்குன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா உச்சம்ன்றது 3.5 டிக்கு இல்லையே, 3 டிக்குன்னு போடக்கூடாது இல்லையா, 2.5 டிக்குன்னு போட்டுக்கலாம். இங்கே 2 டிக், இங்கே 1 டிக், இங்கே தான் சுக்கிரன் நீச்சம், அங்கே 1 டிக். ஆறாம் பாவகாதிபதியாக வரக்கூடிய தன்மை 2 டிக் போடலாம். ஏன்னா அவர் ஆட்சியாகத்தான் வருகிறார், அவருக்கு மறைவு அமைப்பே கிடையாது. இங்கே 1 டிக், இங்கே 1 டிக், இங்கே 2 டிக், இங்கே 2 டிக். நட்பு வீடுகளில் இங்கே 3 டிக், இங்கே 1 டிக். இவ்வளவுதாங்க. லக்னத்தில் ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் இருப்பது மிகச்சிறந்த நல்ல பண்பு. சுக்கிரன் இங்கே சுபத்துவமாக இருக்கிறது நல்லது. இந்த கடன், நோய், எதிரி, மாமன், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை அவர் ஆறாம் அதிபதியாக செயல்படக்கூடிய தன்மை ரிஷப லக்னத்திற்கு அவர் இங்கே இருந்தால் இவர் தன்னுடைய காரகத்துவங்களின் வழியாக பாவத்துவமாக இருக்கின்ற நிலைமையில கடன், நோய், எதிரி போன்ற அமைப்புகள்ல நெகட்டிவையும், சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில எல்லா அமைப்புகளையும் நல்லவைகளாகவும் செய்வாருங்க.